இருபது வருட சிறை தண்டனை அனுபவித்து வரும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே தனது ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெறுவார் என்று பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக தண்டனைக்கு உள்ளாகும் முன்னாள் உறுப்பினர்களின் ஓய்வூதிய இழப்பு தொடர்பான எந்த விதிகளும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய சட்டத்தில் இல்லை என்று தொடர்புடைய அதிகாரிகள் கூறுகின்றனர். மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட போதிலும் அவரது பாராளுமன்ற சேவை காலத்தை கருத்தில் கொண்டு அவருக்கு ஓய்வூதியம் தொடர்ந்து வழங்கப்படும் என்று பாராளுமன்ற நிதி பிரிவைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஓய்வூதியத்தை நிறுத்த வேண்டும் என்று நீதிமன்ற தீர்ப்பு குறிப்பாக உத்தரவிட்டால் மாத்திரமே அதை செயல்படுத்த முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் சமீபத்தில் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவின் நிலைமை வேறுபட்டதாக கூறப்படுகிறது. அவரது பாராளுமன்ற சேவை ஐந்து வருடங்களுக்கும் குறைவாக இருப்பதால் அவருக்கு ஓய்வூதியம் பெற உரிமை இல்லை என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் எம்பிக்களின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்க வேண்டும். அந்த தகுதியை பூர்த்தி செய்யாத முன்னாள் எம்பிக்கள் ஓய்வூதிய பலன்களை பெற தகுதியற்றவர்கள் என்பது பாராளுமன்ற விதிகளிலிருந்து தெளிவாகிறது. இந்த சம்பவம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் தொடர்பான தற்போதைய சட்ட கட்டமைப்பு குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. மேலும் ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தண்டனை பெற்ற மக்கள் பிரதிநிதிகளின் ஓய்வூதிய சலுகைகள் குறித்து தெளிவான விதிகள் தேவை என்று சட்ட வல்லுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.